வணக்கம், நைன்டிஸ் electrician and plumber. நாம் பெங்களூரில் ஒர்மாவுங்கிற ஏரியாவில் தான் வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து நம்ம ப்ரொஃபைல் ஒர்க் பண்ண போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கு மூணு ஃப்ளோருங்க. மூணு ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, அதாவது ரெண்டல் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அதில் ஒரு டிசைன் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஸ்பா வருது, அதனால் அங்கே எந்த டிசைன் நமக்கு கொடுக்கல அவங்க. தேர்ட் ஃப்ளோரு அண்டு செகண்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரூமில், ஹாலில், ஸ்பேஸேஜில் அண்டு டிவி யூனிட்லாம் நம்ம ப்ரொஃபைல் லைட்டு பண்ண நமக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட என்னென்ன டிசைன் எங்கெங்கே வரணும்னு சொல்லிட்டு நாம் தெளிவாக எல்லாமே கேட்டுட்டு ட்ராயிங் பண்ணிட்டோம். அவங்களுக்கு கேட்ட டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா வாலில் நூல் அடிச்சுக்கிட்டோம் மெஷர்மெண்ட் எடுத்து. அதாவது பார்த்திங்கன்னா ஹாலில் அவங்க கேட்ட டிசைனை வந்து மார்க் பண்ணிட்டோம், ஸ்பேஸேஜ்லேயும் மார்க் பண்ணிட்டோம். கீழே இருக்கிற மாதிரியே தான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி தான் தேர்ட் ஃப்ளோர்லேயும் அதே சேம் அதே மாதிரி தான் வீடு மேலே வருது. தேர்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோர் டாப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் வந்து அவுட்டரில் ரெண்டு எல் டைப் வர மாதிரி லைன் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதனால் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸ் வந்து எவ்வளோ அகலம் வரணும், எவ்வளோ நீளம் வரணும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா ரூமோட சென்டர் நம்ம ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிட்டு அதிலேருந்து ரெண்டு அடி பாக்ஸு அவுட்ரு நாலு பக்கமாக ரெண்டு அடி ரெண்டு அடியில் மார்க் பண்ணிட்டோம். அவுட்டரில் வர எல்லும் பார்த்திங்கன்னா வால்லேருந்து ஒரு அடியில் தள்ளி நம்ம எல் டைப்பையும் மார்க் பண்ணிட்டோம். பாக்ஸு சிங்கிள் கோடு அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரொஃபைல் லைட்டோட பீடிங் எந்த அளவுக்கு உட்காருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாவது கோடு அடிச்சுக்கணும். அதேமாதிரி வாலில் பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப், அதாவது ரெண்டு எல் சீலிங்லேருந்து வாலில் இறங்கி ஒரு டைமண்டு, அதாவது ஒரு பாக்ஸ் டைப் மாதிரி கிராசிங் பாக்ஸ் மாதிரி ஒரு டிசைன் கேட்டிருந்தாங்க. அது வந்து செகண்ட் ஃப்ளோரில் கிச்சனுக்குள்ளே நுழையிற இடத்துல இந்த டிசைன் கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த டிசைன் நம்மளும் மார்க் பண்ணி ரெண்டாவது கூட மாறு மார்க் பண்ணி நூல் அடிச்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸேஜில் கீழே இருக்கிற மாதிரியே தான் ஸ்பேஸேஜ் தான் தேர்ட் ஃப்ளோர்லேயும் அங்கேயும் பார்த்திங்கன்னா இதே டிசைன் தான். அவுட் சுற்றியும் பாக்ஸ் வந்து உள்ளே ஜிக்ஸாக லைன் கிராசிங் லைன் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து நூலை எல்லாமே அடிச்சுக்கிட்டோம். முதல்ல கஸ்டமருக்கு ரெண்டு ஃப்ளோர்லேயும் நூல் அடித்து மார்க் பண்ணி இந்த டிசைன் இப்படி தான் இவ்வளோ அகலம் இவ்வளோ நீளம் தான் வரும்னு சொல்லி காட்டிட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் கட்டிங் மிஷின் ரெண்டு பேர் போட ஆரம்பித்தோம். அதை பார்த்திங்கன்னா நாலஞ்சு பிளேடு தான் போட்டிருக்கோம். அது நம்ம சீலிங்கில் அரைஞ்சிக்கு கம்மியாக தான் நம்ம வந்து பிளேடை உள்ளே இறக்க போகிறோம். காங்கிரீட்டில் பார்த்திங்கன்னா டேமேஜ் எதுவும் ஆகாதுங்க. நம்ம வெறும் பிளாஸ்டிங் பண்ண அந்த கலவை கணத்தை மட்டும்தான் நம்ம உடைக்க போகிறோம். நூல் அடித்ததுக்கு ஏற்ப நூலோட மேல் கோட்லேயே பார்த்திங்கன்னா நூல் மேலேயே நம்ம கட்டிங் மிஷின் ஓட்டிக்கிட்டோம். கட்டிங் மிஷின் ஓட்டும்போது தலைக்கோ முகத்துக்கோ கண்ணுக்கோ பார்த்திங்கன்னா நம்ம சேஃப்டியாக ஏதாவது கவர் பண்ணிவிட்டு போட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா புகை வந்து எல்லாமே உடம்புக்குள்ளே தான் போகும். அதனால் வந்து அதை ஃபுல் கவரேஜ் பண்ணிட்டு போடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹாலில் அண்டு ஸ்பேஸேஜில் எல்லாத்துலேயும் பாருங்கள் நம்ம கட்டிங் பண்ணிகிட்ருக்கோம், ஒருத்தர் உடச்சிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல் டைப் தான் கேட்டிருந்தாங்க. மொத்தம் நாலு எல் டைப் வர மாதிரி ஒரு எல் இன்னொரு எல் மேலே மோதுற மாதிரி கார்னரில் ஒரு இது கேட்டிருந்தாங்க டிசைனு. இந்த டிசைன் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே கஸ்டமர் ஆன்லைனில் பார்த்துட்டு இந்த டிசைன் தான் வேணும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டதுனால தான் இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். மார்க் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி கட்டிங்கை வந்து பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், வேறு எங்கேயும் உடையாமல் அது மட்டும் கரெக்டாக உடச்சிக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கட்டிங் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம சேனல் தான் நம்ம டீம் எல்லாம் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் ஒரு பலவையில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வச்சு மார்க் பண்ணி கிராஸ் கட்டிங் லெஃப்ட்டு ரைட்டுக்கு பண்ணிவிட்டு ஒருத்தர் நான் பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணி கொடுக்க கொடுக்க நம்ம டீம் ஐஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. சேனலில் எல்லா ரூமுக்கும் சேனல் எல்லாம் ஃபிட் பண்ணி பட்டி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சேனல் ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு, ராவல் பிளாக்கு, ஸ்க்ரூ இது மூணுமே நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கீழே விழுகாமல் இருக்கும். சேனல் எல்லாமே நம்ம ஸ்க்ரூ பண்ணி தான் ஸ்ட்ராங் பண்ணி நிறுத்துகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா லைட் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா லைட் எல்லாமே நம்ம ஹேவல்ஸ் பிராண்டு தான் போட்டிருக்கோம். கார்னருக்கு வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கார்னரில் ஒரு ஹோல்ஸ் பண்ணி உள்ளே மடக்கி அடுத்தடுத்து நம்ம கொண்டு போயிருக்கோம். இந்த கார்னரில் மடக்கிற இது மட்டும் உங்களுக்கு தனியாக வரும் வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். லைட் எல்லா ரூமுக்குமே ஒட்டிட்டு ஒவ்வொருமே பார்த்திங்கன்னா டிரைவர் வந்து டெம்பரரியாக லைன் கொடுத்து ஓடுதான்னு அதாவது எரியுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கார்னரில் மடக்கும் போது ஏதாவது வந்து சால்ட்ரிங்கு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையுமே எரியுதான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேப் மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கேப் மாட்டதுக்கப்புறம் லைட் எரியலைன்னா மறுபடியும் பிரித்து தான் வேலை செஞ்சிட்ருக்கணும். அதனால் ஒரு வாட்டி சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேப் மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். லைட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜி ஒவ்வொரு லைனுக்குமே இண்டிவிஜுவலாக தான் நம்ம அவுட்புட் லைன் கொண்டு போயிருக்கோம். அதாவது டிசி லைன் கொண்டு போயிருக்கோம். தனித்தனியாக கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் ட்ராப் ஆகாதுங்க, கரெக்டாக ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும். ஒரே ஜாயிண்டாக அடித்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ட்ராப் ஆகி தான் வரும். இப்போ இந்த ரெண்டு லைட்டுக்கும் தனித்தனியாக லைன் கொண்டு வந்து ஃபேன் பாக்ஸில் கொடுத்து அங்கேருந்து ஒரு ஒரு நீங்கள் அவுட்லெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரைட்னஸாக இருக்கும். மேலேயே ரெண்டையும் ஜாயின் அடித்து கொண்டு போனீங்கன்னா ஈவனாக லைட் எரியாது, பிரைட்னஸும் கம்மியாகும். எல்லாமே கேப் மாட்டி லைட்டு இதான் செக் பண்ணி ஒர்க்கை முடிச்சிட்டோம். அவங்களுக்கு ஒவ்வொரு ரூமாக காட்டுறோம் பாருங்கள். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹாலில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு எல் டைப் ஜிக்ஸாகாக வர மாதிரி இந்த லைனு. அடுத்து வந்து பேசேஜில் அது கிச்சன் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற சின்ன பேசேஜ் வருது, பீமுக்குள்ளே வருது. அதனால் அந்த டிசைன் அவங்க கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் டிவி யூனிட்டை கேட்கல, செகண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் டிவி யூனிட்டு அந்த டைமண்ட் டிசைன் கேட்டிருந்தாங்க.
அடுத்து ஸ்பேசேஜில் வர ஜிக்ஸாக் லைனையும் போட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு எல் டைப் வர மாதிரி இந்த டிசைன் கேட்டிருந்தாங்க. இதுவும் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே பேனல் ஃபிட் பண்ணிட்டு லைட் எல்லாமே ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். லைட் எல்லாமே அஞ்சு metre light light two forty L E D தான் போட்டிருக்கோம், ஹேவல்ஸ் கம்பெனி. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் இந்த டிசைன் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி காமிச்சிட்டோம். லைட் எல்லாமே எரியுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி ஹவுஸ் ஓனர்கிட்ட காட்டிட்டு நம்ம டிரைவர்லாம் எங்கே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. டிரைவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் கபோர்டு வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் உள்ள கபோர்டு வருது. எல்லாமே ஒரு லைட்டுக்கும் பக்கத்துலேயே ஒரு அஞ்சடி பத்தடிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர் எல்லாம் வச்சுருக்கோம். ஓப்பன் பிளேஸில் காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கோம். ஏன்னா இதை க்ளோஸ் பண்ணக்கூடாது. டிரைவர் க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் ப்ராப்ளம் ஆகி டிரைவர் சீக்கிரம் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. டிரைவர் எங்கே வைக்கிறோம், எப்படி லைன் கொண்டு போகிறோம், எப்படி கார்னர்லலாம் கட் பண்ணி உள்ள லைட்டை மடக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு ஃப்ளோர்லேயும் கண் கம்ப எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். லைட் எல்லாமே ஆன் பண்ணி கஸ்டமர்கிட்ட காட்டிட்டோம். அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க கேட்ட மாதிரி எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு சிறந்த நமக்கு தெரிஞ்ச மாதிரி சிறந்த முறையில் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். எந்த குறையும் வீட்டுக்காரும் சொல்லலை. நம்ம ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர்லேயும் நம்ம ப்ரொஃபைல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோங்க. உங்கள் வீட்டுக்கு இதே மாதிரி ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணுன்னா மறக்காமல் நம்ம நைன்டிஸ் எலக்ட்ரிஷியன் டீமை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கீழே நான் நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வீட்டுக்கு எப்படி சிறந்த முறையில் நம்ம ப்ரொஃபைல் ஒர்க் வந்து பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.